எடப்பாடி பழனிசாமியுடன் என்ன முதல் செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் பொழுது அதில் வந்து முழுக்கமாக இணக்கமாக இல்லை என்பது அதிமுகவுக்கே வந்துச்சு. இதுல தவெகவை பற்றி, அதுவும் பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய விஜயுடன் இவர் பனையூர்ல வந்து உட்கார போறாரு, அவர் வந்து அமைச்சர், உள்துறை அமைச்சர், அதனால பேச போறாருன்னு சொல்வதெல்லாம் யதார்த்தத்துக்கு பொருத்தம் இல்லாத கட்டுக்கதைகளை தங்கள் விருப்பங்களை யாரோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பட்டுச்சுன்னா அது கூட இல்லை. பாஜகவுடன் அதிமுக போனதனால் அதிமுக தன்னுடைய ஆதரவுகளை பாதி இழக்கப் போகிறது என்ற கருத்து தமிழ்நாட்டில் உலவும் பொழுது அப்பாடா அதிமுக பிரச்சனை முடிஞ்சு போச்சு என்று திமுக தலைமை மகிழ்ச்சி அடையும் பொழுது விஜய் கட்சியும் பாஜகவுடன் போகிறது என்று சொன்னால் விஜய்க்கு வருகின்ற இத்தனை ஆதரவும் தொப்பக்கடீர்னு கீழே விழுந்துரும் என்ற நம்பிக்கையில் அறிவாலயம் தலைமைதான் இதை பரப்பி கொண்டிருக்கிறது என்று நான் நம்புறேன்.